அடுத்த wild card entry Divya. So இந்த ஆட்டத்தை மாற்றுவேன், சபை நாகரிகம் ஒழுங்காலாம் இல்லவே இல்லை, உங்கள் முன்னாடியே சண்டை போடுறாங்க, என்ன நியாயம் இது அப்படிங்கிற மாதிரி திவ்யா பொங்க, அடடா பிக் பாஸ் டீம் கூட எனக்காக பேசலை, எனக்காக பேசுகிற ஒரே ஜீவன் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பாசத்தில் பொங்குனாரு விஜய் சேதுபதி. அடுத்த வீக்கெண்ட் நான் லீவ் எடுத்துக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நக்கல் வேற பண்ணாரு. ஸோ இந்தி சீரியல் நடிகர் மாதிரி பளபளப்பாக வந்த அடுத்த வைல்ட் கார்டு என்ட்ரி நம்ம அமித் பார்கவ். என்ன ஹைட்டு சார் அப்படிங்கிற மாதிரி வியந்து போனார் விஜய் சேதுபதி. இவருக்கும் இவருடைய மகளுக்குமான இன்ட்ராக்ஷன் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பிக் பாஸ் மேடையை சூப்பர் சிங்கர் மேடையாக மாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடித்தார் விஜய் சேதுபதி. சொல்ல மாட்டேன் செஞ்சு காட்டுவேன் அப்படிங்கிற சபதத்தோட உள்ளே போனார் Amit Bhargav. So wild card entries உள்ளே வந்தாலும் இன்னொரு புறம் கம்ருதீனோட ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க பாரு. இந்த சனியனுங்க தொல்லை வேற அப்படிங்கிற மாதிரி வைல்ட் கார்டு என்ட்ரிகள் குறித்து எரிச்சல் வேற ஆனாங்க பார்வதி. உள்ளே வந்த அமித் கனியை டார்கெட் பண்ணி, நீங்கள் அரசியல்வாதி மாதிரி உங்கள் ஃபாலோயர்ஸ் மூலியமாக பலனடைஞ்சிருக்கீங்க, ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை இந்த மாதிரி ஆரம்பிச்சு, வினோத் உங்கள் திறமையை நீங்கள் காட்டுங்க, அடுத்தவங்க திறமையை ஏன் கிண்டல் அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தொடர, அப்படி சொல்லுங்க பாஸ் அப்படிங்கிற மோடுக்கு போனாங்க திவ்யா. ஆனால் அடுத்ததான் அமித்தோட வண்டியை திருப்புனது திவாகர் கிட்ட தான். பம்கின் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே இடக்க ஆரம்பிச்சு, சாரி பூசணிக்கும் தர்பூசணிக்கும் வித்தியாசம் தெரியல, மற்றவங்க அடையாளத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணி, மற்றவங்களுக்காக சண்டை போட்டாதான் ஹீரோ, தனக்காக சண்டை போட்டுக்கிட்டா ஜீரோ அப்படிங்கிற மாதிரி பாரு பக்கம் பாய, எல்லாம் என் நேரம்டா அப்படிங்கிற மாதிரியா உட்காந்துட்டு இருந்தாங்க பாரு. வியானா நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கீங்க, முறைச்சி பார்த்தாலே அழுதுடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அமித் சொல்ல, ஹலோ என்ன கார்னர் பண்ணுறப்ப தான் நான் அழுதேன், மற்றபடி நான் அழலை அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் பண்ணாங்க வியானா. நீங்கள் ஷோவை சரியாக பார்த்துட்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற நக்கல் வேற பண்ணாங்க. அடுத்ததாக வந்த திவ்யா, இந்த வீட்டில் டெக்கோரம் இல்லை பாருங்க, நான் பேசும்போது கூட குறுக்க குறுக்க பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி 8ஆம் கிளாஸ் டீச்சர் மாதிரி கோச்சிக்கிட்டாங்க. இவங்களுக்கும் திவாகருக்கும் ஆரம்பத்திலேயே முட்டுக்குச்சு. உள்ள காடு பற்றிக்கிட்டு எரியுது, எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி விடை பெற்றுக்கிட்டு போயிட்டாரு.